எல்லோருக்கும் வணக்கம். மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வ நிகழ்வு ஒன்று நிச்சயமாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை ஏற்படக்கூடிய பிரம்மாண்டமான அதிரடியான கிரகங்களின் அமைப்புகள், கிரகங்களின் மாறுதல்கள் இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு பிரம்மாண்டமான அபரிவிதமான சிறப்பு வாய்ந்த நல்லபல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தின் இறுதியில் பின்னோக்கி உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அமோகமான முன்னேற்றங்களையும் பணவரவுகளில் லாபத்தின் மூலமாகவும் அள்ளிக் கொடுக்கக்கூடிய லாபஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். இது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. புத்திக்கு கல்விக்கு அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சுக்கிரனோடு சேர்க்கை பெற்று பயணிக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் விரைவில் வக்ரம் நிவர்த்தி பெறுகிறார். இந்த நேரத்தில் சுக்கிரனுக்கு நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவுடன் சுக்கிரன் சேர்க்கை பெறுவதால் உங்களுக்கு பணதன வசிய யோகம் நிறைந்து கிடைக்கிறது. என்பது மட்டுமல்லாமல் சூரிய புதாதிபதி யோகமும் சூரிய புத சுக்கிரயோகமும் பலமாக கிடைப்பதால் கண்டிப்பாகவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்கள் அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். நவகிரகங்களில் பிரம்மாண்டமான அதிரடியான மாறுதல்கள் உருவாகக்கூடிய இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிரகங்களின் சக்தியால் நிச்சயமாகவே அபூர்வமான நிகழ்வு ஒன்று நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் ஏழரை சனி காலகட்டத்தின் ஆதிக்கங்கள் ஆரம்பிக்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற தேவையில்லாத அனாவசியமான வீண் விரயச் செலவுகள் கண்டிப்பாகவே சுபச்செலவுகளாக மாறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் இனிதாக நிறைந்து கிடைக்கிறது. மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் உங்களுடைய அதிக அளவிலான செலவுகளை கட்டுப்படுத்த முடியவில்லை என்று வருத்தப்பட்டு கொண்டு கஷ்டப்பட்டு கொண்டு இருந்த உங்களுக்கு அவற்றை முதலீடுகளாகவும் சுப செலவுகளாகவும் மாற்றி அமைத்துக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் கண்டிப்பாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் உங்களுடைய செலவுகள் அனைத்தையும் நன்கு சிந்தித்து திட்டமிட்டு சிறப்பாக செலவு செய்வதற்கான நல்ல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களையும் வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் அருமையாக கிரகநிலைகள் அமைத்துக் கொடுக்கின்றன. கிரகங்களின் அமைப்பு காரணமாக அபூர்வமான நிகழ்வு ஒன்று நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய ஆசைகள், கனவுகள், எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவை அனைத்தும் இந்த மாதத்தில் பரிபூரணமாக பூர்த்தியாவதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களை தேடி வருகிறது. மேஷம் ராசியைச் சேர்ந்த மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த நல்ல வரனுக்காக காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற திருமண தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள், திருமண தடை தாமதங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுக்கு முழுவதுமாக ஏழரை சனி காலகட்டம் துவங்காத இந்த நேரத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை விட பல்வேறு விதங்களான நல்லபல சிறப்பு வாய்ந்த மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உங்களை தேடி வரும். இந்த மாதிரியாக கிரகங்கள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகளை நன்கு திட்டமிட்டு சரியாக மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான உயர்வு நிலைக்குச் செல்ல முடியும். இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இதுவரையில் இருந்து கொண்டிருக்கின்ற உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் உள்ளிட்ட மேலும் பல சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்ட நஷ்டங்கள் என அனைத்தும் நீங்கும்.
இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் ஆறு கிரகங்கள் சேர்க்கை பெற்றாலும் ஆறு கிரகங்களும் வலுவிழந்த அமைப்பில்தான் சேர்க்கை பெறுகின்றன. ஏனெனில் புதன் சுக்கிரன் வக்ர நிலையில் பயணிக்கின்றன. சனியும் முழுமையாக இருக்க மாட்டார். திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி வரைதான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவும் தன்னுடைய பயண காலகட்டத்தை முடிக்கும் தருவாயில் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்கிறார். எனவே நிச்சயமாகவே ஆறு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பலப்படுத்தினாலும் கூட இந்த நேரத்தில் கிரகநிலைகளின் சக்தி வாய்ந்த அமைப்பு காரணமாக அபூர்வமான நிகழ்வு ஒன்று நடக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற வீண் விரய செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். ஆறு கிரகங்கள் விரயஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெறுவதால் இந்த காலகட்டத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் கடன் வாங்குவதற்கான சூழ்நிலையில் தள்ளப்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய பணிகள் அனைத்தையும் மிகச் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடிப்பதோடு மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களும் வாய்ப்புகளும் அற்புதமாக அருமையாக உங்களை தேடி கண்டிப்பாகவே வருகிறது. இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உத்தியோகம் அலுவலகம் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் பணிச்சுமை என்பது சற்று அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்த மாதத்தில் இதுவரையில் வேலையில்லாத சூழ்நிலையில் அவதைப்பட்டுக் கொண்டிருந்த மேஷம் ராசி மேஷம் லக்னத்தைச் சேர்ந்த எல்லோருக்கும் வேலையில்லாத திண்டாட்டம் விலகி நல்ல வேலை கிடைக்கும் என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வேலைவாய்ப்பு என்பது நீங்கள் நினைத்தபடியே அதிக அளவிலான வருமானத்துடன் உயர் பதவியில் மிகச் சிறப்பாக கைகூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு நீங்கள் தொடர்ச்சியாக எதிர்பார்த்து தோல்வியையே சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகள் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த சூழ்நிலைகள் மாறி இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக அவற்றை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். மேஷம் ராசி மேஷம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சிறு சிறு சிக்கல்கள் சிரமங்கள் பிரச்சனைகள் இருந்தாலும் கூட அவற்றை செம்மையாக திறம்பட கணக்கச்சிதமாக கையாண்டு அவ்வாறான எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளும் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான சிறப்பு வாய்ந்த ஆற்றல்கள் இந்த தருணத்தில் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது. இந்த மாதத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான நல்லபல முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த பங்குனி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான நீங்கள் வர்த்தகம் தொழில் உத்தியோகம் ரீதியான எல்லாவிதமான விஷயங்களையும் முன்கூட்டியே சிறப்பாக திட்டமிட்டு நன்கு கணித்து பின்விளைவுகளை முன்னதாகவே அலசி ஆராய்ந்து பார்த்து நன்கு அறிந்து தெரிந்து உணர்ந்து செயல்படுத்துவதற்கான ஆற்றல்கள் நிறைந்து கிடைக்கும். எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான பிரச்சனைகளும் சிக்கல்களும் சிரமங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு கிரகங்களின் சக்தியால் அபூர்வ நிகழ்வு ஒன்று நடந்தேறும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் உங்களுடைய நிரந்தரமான வருமானங்களை பணவரவுகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிச்சயமாகவே வியாபாரத்துறை தொழில்துறை மற்றும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் இனிதாக நிறைந்து உங்களுக்கு கிடைக்கிறது. இந்த காலகட்டங்களில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய தொழிலில் மூலப்பொருள்களின் விலையில் ஏற்படக்கூடிய மாறுதல்களால் உங்களுடைய உற்பத்தி சார்ந்த விஷயங்களில் எந்தவிதமான பாதிப்புகளும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இல்லை.
நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் உங்களுக்கு தக்க தருணத்தில் கைகொடுக்கும். இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய புதிய முயற்சிகளை நன்கு திட்டமிட்டு அளவாக வைத்துக் கொள்வது மிகச் சிறப்பு என்பதை உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல கிரகநிலைகள் உங்களுக்கு துல்லியமாக அறிவுறுத்துகின்றன. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு ஆறு கிரகங்கள் உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த அருமையான நேரம் இந்த மாதத்தில் நிகழ்கிறது. எனவே கிரகங்களின் சக்தியால் அபூர்வ நிகழ்வு ஒன்று கண்டிப்பாக உங்களுக்கு நிகழ்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் அதுவாகவே நிறைவேறக்கூடிய விதத்தில் சிறப்பு வாய்ந்த நல்லபல சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் நிச்சயமாகவே மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த மாதத்தில் ஏழரை சனி காலகட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்னதாக சிறப்பு வாய்ந்த அற்புதமான நல்லவைகள் கைகூடுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் கண்டிப்பாகவே உண்டு என்பதை துல்லியமாகவும் தெளிவாகவும் கிரகங்கள் உறுதி செய்கின்றன. இந்த நேரத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்பை பார்க்கின்றபோது நவகிரகங்களிலேயே தோஷமற்ற முழுமையான சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு இந்த மாதம் முழுவதுமே வாக்குஸ்தானம், தனஸ்தானம், குடும்பஸ்தானம் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் பலமாக அமோகமான அபாரமான பிரம்மாண்டமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் நன்மைகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். குருபகவானின் அமைப்பு என்பது சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வரவேற்கத்தக்க கிரக அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான அபரிவிதமான பிரம்மாண்டமான நன்மைகளை மட்டுமே ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய இடமான லாபஸ்தானத்திற்குள் சனி ஆட்சி பலம் பெற்று மிகச் சிறப்பாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி அன்று சனி உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் நுழைகிறார். ஏழரை சனி காலகட்டத்தின் ஆதிக்கம் உங்களுக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி துவங்கினாலும் வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுதான் ஏழரை சனி உங்களுக்கு ஆரம்பமாகிறது. எனவே இந்த மாதத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிக்கல்களும் சிரமங்களும் பிரச்சனைகளும் காரிய தடை தாமதங்களும் இருக்காது என்பதில் எந்தவிதமான சந்தேகமும் இல்லை என்பதை துல்லியமாக தீர்க்கமாக சனி எடுத்துக்காட்டுகிறார். சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய ராகு இந்த மாதம் முற்றிலுமாக உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் அவர் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறார். இந்த பங்குனி மாதம் முடிந்த பிறகு ராகு மிகவும் பலமாக அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் லாபஸ்தானமான ராசிக்கு பதினொன்றாம் இடத்திற்குள் நுழைகிறார். எனவே இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு அமோகமான முன்னேற்றங்களை சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ராகு ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சாயாகிரகமாக சர்ப்பகிரகமாக இருக்கக்கூடிய கேது உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான அபரிவிதமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய யோகஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த மாதத்திற்கு பிறகு மிகவும் பலமாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைய இருக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை குரு பார்த்து பலப்படுத்துவது மட்டுமில்லாமல் கேதுவை பார்த்து புனிதப்படுத்தி பலப்படுத்துகிறார். இது மிகப்பெரிய அளவிலான அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சாயாகிரகங்களாக சர்ப்பகிரகங்களாக இருக்கக்கூடிய ராகுகேதுக்களின் அமைப்பு காரணமாக நிச்சயமாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல அற்புதமான அருமையான சந்தர்ப்பங்களையும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளையும் நீங்கள் இனிதாக நிறைந்து சந்திக்க முடியும்.
இந்த பங்குனி மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மனோகாரகராக உடல்காரகராக இருக்கக்கூடிய சந்திரன் பனிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி பயணித்து நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை நிறைந்து ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய மங்களக்கார கிரகங்களின் தளபதியான செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி வெற்றி சகாயஸ்தானத்திலிருந்து ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்க இருக்கிறார். செவ்வாய் பலமாக பயணிக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான சிறப்பு வாய்ந்த நல்லபல மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாகவே உண்டு. மேஷம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இந்த பங்குனி மாதம் முழுவதும் ஏப்ரல் மாதம் பதிமூன்றாம் தேதி வரை கிரகங்களின் பிறப்பிடமாக முதன்மையான கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதன் பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சூரியன் உச்சம் பெறுகிறார். உங்களுடைய மேஷம் ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் தற்போது உங்களுக்கு செலவுகளை அதிகரித்தாலும் கூட நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகள் அனைத்திலும் காரிய வெற்றிகளை நிச்சயமாகவே உருவாக்கிக் கொடுப்பதற்கான சிறப்பு வாய்ந்த நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உங்களுக்கு சூரியன் வாரி வழங்குகிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மன உளைச்சல்கள், பணிச்சுமைகள், அலைச்சல்கள் என பல்வேறு விதங்களான கஷ்டநஷ்டங்களை சூரியன் அடித்து நொறுக்கி உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த மாதத்தில் மேஷம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்ப தனஸ்தானத்திற்குள் குரு பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் பொருளாதார ரீதியான சிரமங்கள் சிக்கல்கள் கண்டிப்பாக இருக்காது என்பதை குரு தெளிவுபடுத்துகிறார். உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் ஆறு கிரகங்கள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய செலவுகளை முதலீடுகளாக சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. பங்குதாரர்கள், வாடிக்கையாளர்கள், சக பணியாளர்கள் என அனைவரிடத்திலும் இந்த தருணத்தில் சுமூகமான உறவுமுறைகளை கையாளுவது மிகச் சிறப்பு. கலைத்துறை ரீதியான விஷயங்களில் இந்த மாதத்தில் அதிரடியான பிரம்மாண்டமான தயாரிப்புகளை உருவாக்குவதற்கான நல்ல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளும் நிறைந்து கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை விட திட்டமிடுவதை விட மிகப்பெரிய அளவில் உங்களுடைய தயாரிப்புகளுக்கு மிகச்சிறந்த வரவேற்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் ரீதியான விஷயங்களை பொறுத்தமட்டில் இந்த மாதத்தில் சூழ்நிலைகளுக்கு ஏற்றபடி எது சரி என்று உங்களுக்கு தோன்றுகிறதோ அந்த பாதையை நோக்கி பயணித்தால் கண்டிப்பாகவே சிறப்பு வாய்ந்த நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் உங்களுக்கு இனிதாக நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துகின்றன. இந்த தருணத்தில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற மனக்குழப்பங்கள், படபடப்பு, தெளிவு இல்லாத நிலை விலகி மன அமைதி, மகிழ்ச்சி, சந்தோஷமாக இருக்க முடியும் என்பது மட்டுமில்லாமல் பல்வேறு விதங்களான பணிகளை மிகச் சிறப்பாக கையாளுவதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் இனிதாக நிறைந்து உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவிகளின் கல்வி சார்ந்த விஷயங்களில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டு. புதிதாக வீடு, வீட்டுமனை, நிலம், சொத்து, வண்டி வாகனங்கள் போன்ற மேலும் பல அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்திலும் கால்நடை வளர்ப்பிலும் சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்கள் உண்டு. பரிகாரம்: இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபடுங்கள்.